ரசிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் போதும், கண்கள் காணும் அனைத்தும் அழகாய் தெரியும். இவரது பேச்சும் அப்படித்தான். அழைக்கிறோம் விஜயமுரளி PRO union சங்க தலைவர், தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்க செயற்குழு உறுப்பினர் அவர்களை பேச அழைக்கிறோம்.
சூரியனும் சூரியகாந்தியும் ஆடியோ ரிலீஸ்க்கு வந்திருக்கிறோம். மேடையில் அமர்ந்துள்ள தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் தலைவர் RV Udhayakumar அவர்களே, செயலாளர் பேரரசு அவர்களே, திரைப்பட இயக்குனர் எழில் அவர்களே, சந்தானபாரதி சார் அவர்களே, கூல் சுரேஷ் அவர்களே, ராஜசிம்மன் அவர்களே, அப்புறம் எங்கள் டைரக்டர் சரவண சுப்பி அவர்களே, ராசி அழகப்பன் அவர்களே, எல்லாத்துக்கும் மேலாக மன்சூர் அலிகான் அவர்களே. நான் கூல் சுரேஷ்னு சொல்லும் போது மட்டும் யாருமே கைத்தட்டலை, அது ஏன் தெரியல. ஏன்னா அதுக்குன்னு வந்துட்டு அந்த வேலையை செய்யாமல் இருக்கக்கூடாது இல்லை, அதுக்கு தான். அதே மாதிரி செந்தில்நாதன் சார், நான் அவரை மட்டும் ஒரு ஸ்பெஷலாக ஒரு குறிப்பு சொல்லணும். நாங்கள் எங்கள் படம் ஃபஸ்ட்டு ராமராஜன் வச்சு மில் தொழிலாளின்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன் ப்ரொடியூசராக. அதுக்கப்புறம் ஒரு படம் பண்ணி ஆக வேண்டிய சூழ்நிலை. அப்போ பூந்தோட்ட காவல்காரன் வந்து மிகப்பெரிய ஹிட்டாகி சார் பிஸியாக இருந்தார். இப்போ அவர் படம்லாம் நான் பாட்டாளி மகன் படித்த பிள்ளைலாம் PRO work பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அவர்கிட்ட போய் நின்னோம், சார் ஒரு படம் பண்ணி கொடுங்க அப்படின்னா. அப்போ என்ன சொன்னார், எங்களுக்கு ஒன்றும் இல்லை சார், கொஞ்சம் கடன் இருக்குது, இந்த கடன் அடைக்கிறதுக்கு ஒரு படம் பண்ணணும், அதை நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னேன். என் யூனிட் பேர் எல்லார் பேரையுமே போட்டுக்கோங்க அப்படின்ட்டாரு. ஸோ அப்போ ஒரு கஜேந்திரகுமார்னு ஒருத்தர்கிட்ட கதையை கேட்டோம். அவர் சாரே சொன்னார், கதை சொன்னார், கதை நல்லா இருந்தது. என்ன டைட்டில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ சின்னத்தம்பி நல்லா ஓடிட்டு இருந்தது. அப்புறம் ரஜினி படம் போக்கிரி ராஜா ஓடிட்டு இருந்தது. சின்னத்தம்பியிலேருந்து இது ரஜினியிலேருந்து போக்கிரியும் சின்னத்தம்பி தம்பி எடுத்து போக்கிரி தம்பின்னு ஒரு டைட்டில் கொடுத்தாரு. அந்த படம் வந்து 28 நாளில் RO ஃபிலிமில் அவுடோரில் ஷூட் பண்ணி கொடுத்தாரு கேசவன் சார் கேமரா. நாங்கள் அழகாக அதை ஒரு நல்ல விலைக்கு விற்றுட்டு அந்த கடனை அடைச்சிட்டு வெளியில் வந்தோம். ஏதாவது ஒரு மேடை கிடைக்கும் அவருக்கு நன்றி சொல்லணும்னு நினச்சேன். இன்றைக்கி அந்த நன்றி அவருக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா தயாரிப்பாளர்களின் டைரக்டர்கள் தான் இங்கே மேடையில் உட்காந்துருக்கிறாங்க எல்லாருமே. ஏன்னா அது தனிப்பட்ட முறையில் நிறையா தடவை அவருக்கு thanks சொல்லிட்டேன், அவருக்கே தெரியும். இப்போ என்னென்னா, அதே மாதிரி மன்சூர் அலிகான் படமும் நான் வந்து PROவில் நிறையா ஒர்க் பண்ணியிருக்கிறேன். என்ன காசு சம்பளம் பேசுகிறாரோ அதை வேலை செய்கிறதுக்கு முன்னாடி கொடுத்துருவார். அப்படி ஒரு மனசுக்கு உரியவர் அவர். ஏன்னா ஏஎல் ராஜாவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல மனசில் இருக்கவங்க தான் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி சந்தான பாரதி சாரும் அதே மாதிரி அவர் சொல்லிட்டார், நிறைய விஷயங்கள் சொல்லிட்டாரு. இந்த சூரியனும் சூரியகாந்தி மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதே மாதிரி தேசிய விருது பெற்ற அப்புக்குட்டி நடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி நம்ம மஸ்தான் மஸ்தான் மாஸ்டர் பற்றி சொல்கிறத நாள் முழுக்க சொல்லிகிட்டு இருக்கலாம். நீங்கள் யார் வேணாலும் படம் எடுக்குவாங்க. மஸ்தான் மாஸ்டர் போட்டுட்டு என்கிட்ட பணமே இல்லை, ஒரு அரை நாளில் பாட்டு எடுத்து கொடுங்கன்னா அரை நாளில் 2 பாட்டு எடுத்து கொடுத்துருவார். அப்படி ஒரு திறமைசாலி அவர். ஆமாம், முடிஞ்சால் அவரே பணம் போட்டு எல்லாம் பண்ணி கொடுத்துருவாரு. ஆமாம், இல்லை எல்லோரும் பார்க்கணும்ல, எல்லாருக்குள்ளேயும் அந்த ஆசை இருக்குது, நடிக்கணுங்கிற ஆசை. அப்பப்போ அந்த ஆளை வந்தான் கமல் அப்பப்போ எட்டி பார்க்குறது. ஸோ இப்போ இந்த ஜாதியை வச்சு படம் எடுத்தேன்னு சொன்னார். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களம் குருக்கள் சார் பையனை பற்றி சொல்லணும். அதாவது அவர் பேருக்கு தகுந்த மாதிரி எல்லா பூஜையிலும் வந்து மங்களகரமாக பூஜை நடத்தி கொடுப்பாரு. அவர் பையன் இன்னைக்கு வந்து ஒரு ஹீரோவை அறிமுகமாகிறது அவருக்கு சினிமாவில் கிடைச்ச மிகப்பெரிய பேர். ஸோ அவருக்காண்டி ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். அது ஜாதியை வச்சு படம் எடுத்திருக்கிறாங்க. பொதுவாக ஜாதி மதம் இனம்லாம் சினிமாக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஜாதி இருக்காது. நீங்கள் அது வந்து ஒரு சமதர்ம சமுதாயம் மாதிரி. இது தேட்டரில் இருந்தாலும் சரி, சினிமா தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, எங்கள் ஜாதி பாகுபாடே கிடையாது, இன பாகுபாடு கிடையாது, மொழி பாகுபாடு கிடையாது. ஒரு ஒற்றுமையின் இடமா தான் வந்து சினிமா இருக்குது. நீங்கள் தேட்டரில் போய் உட்காந்து படம் பார்க்கும்போது பக்கத்தில் எந்த ஜாதிக்காரன் உட்காந்துருக்கான்னு பார்க்க மாட்டோம். நம்ம தெரிஞ்ச படம் நல்லா இருந்தால் ரசிப்போம், ஜாலியாக இருப்போம், படம் பார்த்துட்டு வருவோம். ஸோ அந்த சினிமாவை நேசிக்கிற சுவாசிக்கிற அத்தனை பேருமே ஜாதி பார்க்க மாட்டாங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம். இந்த ஜாதியை வந்து என்னென்னா பொதுவில் வைக்காமல் வீட்டுக்குள்ளே வச்சுருந்தாங்கன்னா கலவரம் வராது. பொண்ணு எடுக்கிறது பொண்ணு கொடுக்குறது அதோடு நிறுத்திக்கணும். ஆனால் அது வெளியில் வரும்போது வெட்டுக்குத்தாக மாறுது. அந்த சாதிங்கிறதுல அந்த தீயை இழுத்து விட்டோம்னா அதுதான் தீயாக பரவுது. எப்படி ஒரு செய்தியை வந்து செய்தியாக போடுறாங்க பாருங்கள், அது மாதிரி அது பரவுறது. ஸோ அதெல்லாம் இல்லாமல் நம்ம கொஞ்சம் இருந்தோம்னா எல்லாம் நல்லது. அதே மாதிரி இப்போ நம்ம தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணைச் செயலாளர் சவுந்தரபாண்டியன் வந்திருக்கிறாரு. இந்த மாதிரி டெய்லி பஞ்சாயத்து அதுதான். ஒரு உதயகுமார் சார் பார்த்தோன்னே கிளம்பலாமான்னு கேட்டார். ஏன்னா இந்த பெப்சி கூட பேசி பேசி டயர்டாகிடுச்சு. இன்றைக்கி கூட நடிகர் சங்கத்துக்கு கூட ஒரு மீட்டிங் நடந்தது. அடுத்தடுத்து கொஞ்சம் நிறைய மீட்டிங் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வாரத்தில் திரையுலகம் சார்பில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தா சார்பில் ஒரு பரபரப்பான அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ அதை மட்டும் சஸ்பென்ஸாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்த ஏஎல் ராஜாவோட சூரியனும் சூரியகாந்தியும் படம் மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரு
செந்தில்நாதன் சார் எல்லாருக்கும் வணக்கம். ஏன்னா டைம் இல்லாதனால எல்லார் பேரும் சொல்ல முடியல. இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த ஏஎல் ராஜா சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என்னென்னா சந்தான பாரதி சார் சொன்ன மாதிரி எனக்கு டைரக்டரை பார்த்தாலே ஒரு பயம் எப்போவுமே இருக்கும். பெரிய டைரக்டருங்கிறப்ப மகாநதி படம் நான் ஜூனியர் ஆர்டிஸ்டாக போயிருந்தேன். அப்போல்லாம் நாங்கள் டேரக்டரை பார்க்கணுன்னா அங்கே நின்று பார்ப்போம், பக்கத்துலேயே நெருங்க முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில் நான் வந்தேன். அதனால் டேரக்டரை பார்த்தாலே எனக்கு ஒரு சின்ன ஒரு சர்க்கு இருக்கும் அவங்க கூட பண்ணுற வரைக்கும். ஃபஸ்ட் நாள் இருந்தது. அதுக்கப்புறம் சார் வந்து என்னை இயல்பாக அப்படி உள்ளே இழுத்துட்டு போயிட்டார். வாடா தம்பி, என்னடா நம்ம நீ என் தம்பி தான்டா அப்படிங்கிற அளவுக்கு இழுத்துட்டு போய் ஒரு சாதாரணமாக என்னை ஆக்கி நடிக்க வச்ச சந்தான பாரதி சாருக்கு நன்றி. நான் நடித்ததை விட இந்த படத்தில் நடித்த ஸ்ரீஹரிக்கு மேலே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஆல்பம் வந்து ஏஎல் ராஜா சார் தம்பியை வச்சு பண்ணியிருந்தார். நான் பார்த்தேன். பார்த்துட்டு அதிலே மிரண்டேன். அதுக்கப்புறம் தான் சொன்னாப்புல இப்படி தம்பிக்கு சில பேச முடியாது, காது கேட்காதுன்ட்டு. ஆனால் அதை மீறி அவருடைய திறமையை காமிச்சிருக்கிறதுக்கு அவருக்கு வாழ்த்தையும் மேன்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. அதுக்கப்புறம் விக்ரம் சுந்தர் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காப்புல. அவர் காம்பினேஷன் எனக்கு கம்மியாக தான் இருந்தது, ஆனால் சிறப்பு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்புல. மகிழ்ச்சி. மஸ்தான் மாஸ்டர், டான்ஸ் மாஸ்டர், எனக்கு வந்து அந்த சாங்கை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையாகவே நான் இப்போ ஒரு டான்ஸர் கிடையாது, ஆட தெரியாது, ரொம்ப கஷ்டப்பட்டு ஆடியிருக்கேன். ஒரே நாளில் ஆட வச்சிட்டாரு. என்னடா சாங் எப்படி வந்திருக்குமோன்னு ஒரு பயம் இருந்தது. உண்மையாகவே அது வந்து டெக்னீஷியன் அவங்களால தான் முடியும். நம்ம வந்து ஒப்படைக்க தான் முடியும். அவங்க நம்மளை வேலை வாங்குறது டைரக்டர் அண்ட் டெக்னீஷியன் தான். அந்த வகையில் நான் அந்த படத்தில் ஒர்க் பண்ண ரொம்ப சந்தோஷம். ஏஎல் ராஜா சார் இந்த படத்தில் கடினமாக உழைச்சிருக்காரு. அவர் கூட இருந்த இணை தயாரிப்பாளர்களும் சரி எல்லாருமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த படம் முழுக்க முழுக்க நல்லா வர்றதுக்கு காரணம் டைரக்டர் ஏஎல் ராஜா சார் தான். அதுக்கு முன்னாடி நான் தீக்குச்சி படமும் அவர் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என் கூட நடித்த ரேவதி, அவங்கள பற்றி சொல்லி ஆகணும். ரொம்ப நல்லா நடித்தாங்க. மிக்க மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் அவங்கள நான் படங்களில் நிறைய நடிப்பாங்கன்னு பார்த்தேன். இப்போ வந்து அரசியலில் இறங்கியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி. இந்த படத்தில் நடித்த ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் படத்தை தேட்டரில் வந்து பார்த்து மகிழ்வீங்க. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் என் அன்பான அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் நிறைய பேர்கிட்ட பழகியிருக்கோம், நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கோம். ஆனால் வாழ்க்கையில் நம்மோடு வர்றது எது அப்படின்னா நம்மை நேசிப்பவர்கள் மட்டும்தான். ஸோ இங்கே அமர்ந்திருக்கும் அத்தனை பேரும் என்னை நேசிப்பவர்கள் நான் நம்புகிறேன், மனப்பூர்வமாக நம்புகிறேன். குறிப்பாக ஒரு கலைத்துறைக்குள்ளே வரும்போது எந்த அடிப்படை ஞானமும் இல்லாமல் தான் உள்ளே வருவோம். சில படங்களை பார்த்து நம்ம சில விஷயங்களை கற்றுக்குவோம், சிலருடைய வாழ்க்கை வரலாறை பார்த்து நம்ம கற்றுக்குவோம். அப்படி நிறைய படங்களை பார்த்து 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 அதில் நான் படிச்சுட்டு இருக்கும்போது 5ஆம் கிளாஸ் வந்து 6ஆம் கிளாஸுக்கு கிளாஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது வரிசையாக கூப்பிட்டு போவாங்க. கூப்பிட்டு போகிறப்போ சீனியர்லாம் பார்த்து பாரு புதிய வார்ப்புகள்லாம் போயிட்டுருக்காங்க அப்படின்ட்டாங்க. புதிய வார்ப்புகளா? அந்த வயசில் எனக்கு ஏற்பட்ட அந்த கியூரியாசிட்டி, புதிய வார்ப்புகள் படம் யாருங்க டைரக்டர்னா பாரதிராஜா சார். அப்போ நெஞ்சில் விதைத்த விதை நம்மளும் இயக்குனராகணும். ஆனால் அந்த விதை போட்டவர்களெல்லாம் என்னால் சந்திக்க முடியாமல் போயிடுச்சு. காரணம் கேட்டிங்கன்னா, அவங்க வளர்ந்து வர வர பார்த்தீங்கன்னா சுற்றி பெரிய மதில் கோட்டை சுவர், அவங்க உருவாக்குறவங்களே மற்றவங்க உருவாக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சினிமா காலகட்டத்தில் Kamal sir, Rajini sir, captain இவங்க எல்லாரையும் கூட நான் வந்து பணியாற்றிருக்கேன். அதுக்கு மிக முக்கிய காரணம் எனது குருநாதர் திரு சந்தான பாரதி சார் அவர்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன் சார், ஒரு இயக்குனர் ஒரு உதவி இயக்குனர் எப்படி டீல் பண்ணுவாங்கிறத அவர்கிட்ட தான் நம்ம கற்றுக்கணும். எக்ஸலண்ட். அப்போ நீங்கள் அந்த தொழில் கற்றுக்க வந்திருக்க, நீ சிஷ்யன், நீ எல்லாத்தையும் கற்றுக்கோ, நான் கற்றுறன்னு அவசியம் இல்லை, நீயே தெரிஞ்சுக்கோ அப்படின்னு நம்பி அந்த தொழிலை ஒப்படைக்கக்கூடிய ஒரு டைரக்டர் யாருன்னா பெஸ்ட் டைரக்டர் சந்தான பாரதி சார் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்பேற்பட்டவர் நான் ஒர்க் பண்ணது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம். இந்த நேரத்தில் நான் வந்து நிறைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கணும். இந்த சூரியனும் சூரியகாந்தியும் திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வெளியிட்ட இயக்குனர் திரு பார்த்திபன் சார் அவர்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு காலகட்டத்தில் சினிமா துறைக்கு வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய லெஜன்ஸ் தான் நான் நினைக்கிறேன். Kamal sir, Rajini sir, captain இவர்களை தாண்டி நல்ல கதைவசனம் எழுதுறவர்ப்பா அவர் தான் சிறந்தவர், நல்லா நடிக்காருப்பா அவர் தான் சிறந்தவர் அப்படின்னு ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்ம பரிணாம வளர்ச்சி வர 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 இவர் பெஸ்ட்டு, அவர் பெஸ்ட்டு, அவர் பெஸ்ட்டு, அவர் பெஸ்ட்டு போகும்போது அவங்க மனசுக்குள்ள நம்ம ஊன்றி அப்படி ஊன்றி போனவர் தான் பார்த்திபன் சார். புதிய பாதை பார்த்ததுக்கப்புறம் நான் கதை பண்ண ஆரம்பித்தேன். அவர் எந்த கதை பண்ணாலும் பார்த்திபன் சார் தான் ஹீரோ பண்ணுற மாதிரி ஒரு சென்சிட்டிவ் வரும். ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரை வச்சு நான் படம் பண்ணணும்னு முடிவு பண்ணேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் புன்னகை மன்னன் படம் பார்க்கும்போது நான் கமல் சாரோட தீவிர ரசிகன். புன்னகை மன்னன் படம் பார்க்குறப்போ ரகுநாடி சார் ஒளிப்பதை பார்த்து இவரை வச்சு தான் நம்ம படம் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ எல்லாமே அமைந்தது என்னுடைய முதல் படம் நினைக்காத நாள் இல்லை. பார்த்திபன் சார், தேவயானி மேடம், இவங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னை இயக்குனராக்கிய ஐசரி கணேஷ் சார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அற்புதமான ஒரு கலைஞர். அந்த படத்தோட தயாரிப்பாளரும் அவர் தான். அவர் கடைசி வரைக்கும் இருந்ததானா என்னோட வாழ்க்கை வேற மாதிரி டேர்ன் ஆயிருக்கும். அவர் ஒருத்தர் ஒப்படைச்சாரே, அது சரியா வரல. அப்படி பேசப்பட்ட ஒரு படம்.
இன்றைக்கும் படம் பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கும் அப்படிதான் சொல்லுவாங்க. இன்றைக்கும் சேனலில் போயிட்டு இருக்க ஒரு படம். அதே மாதிரி தீக்குச்சி. என்னுடைய படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சமூக பார்வையோடு தான் இருக்கும். நம்ம அப்படி தான் வளர்ந்தோம். கலைஞர், புரட்சி தலைவர், இப்படி எல்லாம் பார்த்து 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 இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் படுத்து 40 பேர் செத்து போயிட்டாங்க. இது யாருக்கு பொறுப்பேற்றுக்க முடியும்? அந்த குடும்பம் அனாதை நிற்கிது. அந்த மாதிரி தான் சினிமாவில் இருக்கக்கூடிய தந்தையாக தான் இவங்களை உட்காந்துருக்காங்க. இப்போலாம் எனக்கு தந்தையா தாயா தெரியுறாங்க. ஏன்னா சினிமாவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இவங்ககிட்ட இருக்குன்னு நான் நம்புறேன். ஒரு படம் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. நம்ம டேரக்டர் ஆகிடலாம், இது பண்ணிடலாம். ஒரு படத்தை தயாரிக்கிறது இப்போ ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் அதை வெளியிட்டு ஸ்க்ரீனுக்கு கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பொறுப்பெல்லாம் இவங்கெல்லாம் தெரியும், எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. ஸோ அவங்க அதுக்கான ஒரு முன்னெடுத்து வைப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த படம் வந்து சூரியனும் சூரியகாந்த் வந்து ஒரு சமூக நோக்கத்தோடு இருக்கப்பட்ட படம் தான். இப்போ எல்லாருமே பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜாதி ஜாதின்னு ஏன் ஜாதி வசதி ஓன் ஜாதி வசதி கொடி பிடிக்கிற ஒரு காலம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம அதை தாண்டி நம்ம வந்து சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். நம்ம ஏன் மனிதனாக இருக்கக்கூடாது அந்த வாழ்க்கையில்? அதுக்கு பெரிய பிரச்சனை. எதையாவது நம்ம தூண்டி விட்டு தூண்டி விட்டு அதையே நினைக்க வச்சு மக்களை வந்து பிரித்து வைக்கிற ஒரு காலகட்டமாக மாறி போச்சு. நம்மளே ஒற்றுமையாக இருக்கணுங்கிறது நினைப்போடு தான் இந்த சூரியனும் சூரியகாந்தி படத்தை நான் எடுத்திருக்கேன். இது வித்தியாசமான ஒரு கதைக்களம். நிச்சயமாக விமர்சனம் பண்ணுறவங்களும் சரி, படம் பார்க்குறவங்களும் சரி, அடுத்த காட்சி என்னங்கிறத யூகிக்கவே முடியாது. அப்படி ஒரு ஸ்க்ரீன் பிளே, ஒரு நல்ல புரட்சிகரமான கதை, மக்களுக்கு சேர வேண்டிய ஒரு கதை. அந்த கதை வந்து மக்களுக்கான கதைங்கிறனால தான் மக்கள் போராளிகளை நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு அழைக்கணும்னு நினச்சேன். அதன்படி திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் ஒத்துக்கிட்டாங்க, முத்தரசன் ஐயாவை ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி மக்கள் போராளி மன்சூர் அலிகான் சாரும் ஒத்துக்கிட்டார். மன்சூர் அலிகான் சாரை பொறுத்த வரைக்கும் எந்த எதிர்பார்ப்புமே இல்லைங்க. நான் கேட்டேன், சார் நீ வரணும்னு. அப்படியா, டைட்டில் என்னப்பா? சூரியனும் சூரியகாந்தி சார். அப்படி என்னென்ன படம் பண்ணுறீங்க? கண்டிப்பாக வரேன் அப்படின்னாரு. அந்த மனசுக்காக நான் அவரை வந்து பாராட்டுறேன். அவருக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இல்லைப்பா எனக்கு அங்கே இருக்குது இங்கே இருக்குது, நான் இந்த ப்ரோக்ராம் அதை எதையுமே சொல்லலை. கேட்ட உடனே நம்மளால் ஒருத்தர் சந்தோஷப்படுறான்னா அதான் எனக்கு சந்தோஷம் வர பாருங்க, அந்த மனசை நான் பாராட்டுறேன் சார். ரொம்ப ரொம்ப முக்கியம். மனிதனை மனிதன் ஃபர்ஸ்ட் மதிக்கணுங்க, இதுதான் உண்மை. சக மனிதனை மதிக்காத எந்த ஒரு மனிதன் இந்த பூமியில் வாழ தகுதியற்றவன் சொல்லியிருக்கார் ஒரு தலைவர்களாம். பெரியாரும் சொல்லியிருக்காரு. பெரியாருடைய முதல் எதிரி என்னன்னா ஆதிக்கம் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா இன்னைக்கு ஆதிக்கவாதிகள்லாம் பெரியார் பேசுறாங்க. அதான் வேடிக்கையாக இருக்கு. பரவாயில்ல, ஏதோ இந்த படைப்பாளிகள் சினிமாவுக்கு அத்தனை படைப்பாளியும் ஒரு சமூக போராளி தான். ஏன்னா சமூகத்தை நம்ம ஏதாவது சொல்ல மாட்டோம்னு தான் போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னோடு இந்த படம் வளர நான் தயாரிப்பாளர்ன்றதுன்னு ஒரு குறிக்கோளாக இருந்தது. அதுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது. அதை பற்றி பேசினா இந்த மேடை அசிங்கமாயிரும். அதனால் அவங்கள பற்றி நான் பேச விரும்பலை. ஸோ நம்மளால் எதையும் முடியும்னு சாதிப்போம். நான் ஒரு போராளி தான் இன்ன வரைக்கும். அந்த போராட்டம் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு இருக்கு. நம்ம நிறைய நல்லது செய்கிறோம், அந்த நல்லதை பற்றி யாரும் நினைக்கிறது இல்லை. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஒரு பொருளோட மரியாதை தெரியாத அந்த பொருள் சேர்ந்தா என்ன ஆகும்? அந்த பொருளுக்கே மரியாதை இருக்காது. ஸோ அப்படி சூழ்நிலையில மாறிட்டு இப்போ வந்து நம்மளை மதிக்கவர்களை நம்ம வந்து ஏற்றுக்கொண்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ண வந்திருக்கோம். இந்த படத்துக்கு முக்கிய முக்கிய காரணமான இருந்த ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அதில் செஞ்சி அசோகன் சார் ஒருத்தர். சார் இல்லைங்க சார், இவர் இல்லைன்னா அந்த படத்தை முடிச்சிருக்க முடியாது. கதையை கேட்ட உடனேயே அவர் வந்து அத்தனை பேரையும் மதித்து அந்த எங்கள் வீட்டில் தங்கிக்க இங்கேயே படம் பண்ணு லொக்கேஷன் பார்க்க கூப்பிட்டு போய் சின்ன குழந்தை மாதிரி ஓடுவார். அவர் பெரிய நல்ல மனிதர், அவர் சுற்றி ஊரே இருக்கு. அவர் நமக்கு அவ்வளோ ரெஸ்பான்ஸ் கொடுத்தார். ஏன்னா அவர் சினிமாவை விரும்புகிறவர், சினிமாவை விரும்புகிற நேசிக்கிற ஒரு தயாரிப்பாளர் ஒரு இயக்குனர் சேர்ந்தா அந்த இயக்குனர் ஜெயிச்சிருவாங்க கண்டிப்பாக. ஸோ அதே மாதிரி சச்சின் மாலி அவர்னு சொல்லிட்டு சார் எந்திரிங்க சார் ப்ளீஸ். சார் தான் இந்த படத்தோட இடை தயாரிப்பாளர், மிகப்பெரிய சினிமாவை நேசிக்கிறவர். அப்படி நேசிப்பார். கதை கேட்டு படத்தை டபுள் வாஸ்டி பார்த்தோன்னே சிரிச்சு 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 புண்ணானவர். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்ன பாராட்டினார். அந்த சந்தோஷம் தான் எனக்கு மிகப்பெரிய வெற்றி. ஸோ என்னுடைய மானசீக குரு ஆர் உதயகுமார் சார், அப்புறம் ராஜ் அழகு பண்ணேன் sir, Selva sir, sir Senthilnathan sir, sir Soundara Pandian sir, எனக்கு வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒருத்தர். பல இக்கட்டான காலகட்டத்திலாம் எனக்காக தோல் விட்டு நின்னவர். அதுக்காக அவருக்கு இந்த இடத்துல மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி முரளி சார், அவர் என்னை அஸ்டேட்டர் காலத்துலேருந்து பார்த்துருக்காரு, அவருக்கு தெரியும் என்னை பற்றி. ஸோ ஒரு போராளியாக இருந்த எனக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்த சார் பேரர் சார், நான் உங்களுடைய பேச்செல்லாம் கட்டி இப்போ மிரண்டு போயிட்டேன்னா நீங்களும் ஒரு பேச்சாளர் மாறிட்டீங்க. ஒவ்வொரு கட்சியிலையும் ஒரு பேச்சாளர் இருப்பாங்கன்ற மாதிரி சினிமா வட்டத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பேச்சாளர் நீங்கள் மாறிட்டீங்க. உங்கள் பேச்சு வந்து அற்புதமாக இருக்கு, கருத்துக்களாக இருக்கு. அந்த கருத்துக்களை ஆணித்தரமாக சொல்லக்கூடிய ஒரு தைரியம் உங்கள்கிட்ட இருக்கு. அதை நான் மதிக்கிறேன் சார். அதே மாதிரி சார் எலியட் சார், ஒரு காமெடி ஸ்கிரிப்டில் ஜெயிக்கிறது எப்படின்னா எலியட் சார்கிட்ட கற்றுக்கலாம். Excellent director Elliot sir, welcome sir. ஆனால் குழு சுரேஷ் அண்ணன் ஒரு நடிகனாக ஒரு மிகப்பெரிய உழைப்பாளியாக மாறி தனக்குன்னு ஒரு கூட்டத்தை உருவாக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். அதை உருவாக்கிக்கிட்ட அந்த குழு சார்களை நான் மனமார பாராட்டுகிறேன் சார். அப்புறம் ராஜசிம்மன் சார், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னு கேட்டீங்கன்னா சார் நீங்கள் தான் நடிக்கிறீங்க சார், சொல்லுங்கள் சார் நடிச்சிருவா அப்படின்னு. இல்லை சார் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க, நீங்கள் என்ன கொடுப்பேன் கொடுங்க சார், நான் நடிக்கிறேன் பாருங்க. அந்த தங்க மனசுக்கு என்னுடைய நன்றி பாராட்டுகள். சார் சரவண சுப்பாய் சார், நீங்களும் ஒரு மிகப்பெரிய லெஜண்ட். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு அற்புதமான கலைஞரை வச்சு நீங்கள் படம் பண்ணியிருக்கீங்க, அஜித் சார் வச்சு, அதுவே ஒரு மிகப்பெரிய விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நடிப்பு, பேச்சாற்றல் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு பன்முக கலைஞரை எனக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்கு நான் மிகப்பெரிய சந்தோஷம் நினைக்கிறேன்.
குறிப்பாக இந்த கதையை யோசிக்கும் போது மனசில் பட்ட ஒரு கதையின் நாயகனாக அப்புக்குட்டி என்னோட நண்பர் அப்புக்குட்டி எந்திரிங்க, ஒரு மிகப்பெரிய திறமசாலிங்கிறது இந்த படத்தில் பொறுப்பட்டிருக்கார் சார். அவர் நடிக்கிற ஒவ்வொரு காட்சியிலையும் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நான் பார்த்துருப்பீங்க, நான் வந்து என்னுடைய படத்தில் வடிவேலு வச்சு தான் காமெடி ஒரு கட்டம் இருப்பேன். தீக்குச்சியாக இருக்கட்டும், நினைக்காத இருக்கட்டும், ஹலோ யார் பேசுறது, நீ தானே பேசுகிற காமெடிலாம் மெகா கிட்டு ஹாலிவுட் லெவலில் கணக்கில் ஒரு காமெடி அங்கே ப்ரோக்ராம் அங்கே தான் பண்ணாங்க. அதே மாதிரி தீக்குச்சியில் பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து நரிக்கணும் நடிச்சிருப்பார் வடிவேலு அண்ணன். நடிச்சு காக்கா சொல்கிற கம்பளை கிளி கிளி இன்ன வரைக்கும் சேனலில் போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி ஒரு காம்பினேஷன்ல இருந்து இப்போ நம்ம ஒரு படம் பண்ண போகிறோம், பட்ஜெட்டில் பண்ண போகிறோம் அப்படின்னா அது தரமான படமாக இருக்கணும் அப்படின்னா அதில் ஹியூமர் இருக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த ஹியூமர் ஒர்க் அவுட் பண்ணால் எனது குருநாதர் சந்தானபாரதி சாரும் அப்புக்குட்டி நண்பனும் சேர்ந்து காமெடி கலக்க கலக்க கலைக்கிறாங்க சார். இந்த படம் பார்க்கலாம் நீங்கள், அப்படி கலக்க இருக்கலாம். நீங்கள் எவ்வளோ இப்போ காமெடி சொல்லி கடிச்சிருப்பாங்க, அதை பற்றி நான் பேச விரும்புகிறேன். இந்த படம் வந்து பாருங்கள், நிச்சயமாக வயிறு சிரிப்பீங்க. அப்படி ஒரு காமெடியை கொடுத்துருக்கிறதுக்கு அப்புக்குட்டி சாருக்கும் சந்தானபாரதி சாருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த கதையின் நாயகனாக ஸ்ரீஹரி. இது வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம். இந்த கதைக்கு வந்து இந்த நாயகனாக ஸ்ரீஹரி இவர் தான். அதன் பிறகு இன்னொரு கதையின் நாயகனாக விக்ரம் சுந்தர். எந்திரிங்க விக்ரம் சுந்தர், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்க எல்லாமே இந்த கதையில் வாழ்ந்திருப்பாங்க. எல்லாமே புதுமுகமாக தெரியாது, எல்லாமே பெஸ்ட்டு டேலண்டட் பர்சன்ஸ் எல்லாமே. ஸோ இவர்களெல்லாம் இந்த படத்தின் மூலமாக இந்த சினிமாவில் ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வரணுங்கிறத நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். உட்காருங்க. அப்புறம் ரேவதி, இவங்க இந்த படத்தை கேரக்டர் பண்ணிருக்காங்க, இவங்க ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. பெஸ்ட் ஆர்டிஸ்ட். நீங்கள் என்ன சொன்னால் கப்பு கப்புன்னு பிடிப்ப கற்பூர மாதிரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட். உட்காருங்க. மஸ்தான் சார் எந்திரிங்க கொஞ்சம். இன்றைக்கும் இருக்கக்கூடிய டான்ஸ் மாஸ்டர் சார் இவர் ஒரு மிகப்பெரிய கலைஞன். நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், சுச்சுவேஷன் சொன்னீங்கன்னா போதும், என்ன சார் அவ்வளோதானே ஜி, வாங்க ஜி அப்படின்னு ஸ்பீடில் உட்காந்துட்டு கலைக்கு எடுத்துருவாப்புல. நீங்கள் ஃப்ரேமிங் பார்த்துருப்பீங்க, சொன்னப்போ டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சு கொடுத்த well talented person Mastan sir, உங்களுடைய உழைப்புக்கும் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி சார். நன்றி. உட்காருங்க. அப்புறம் கேமராமேன் திருவாரூர் ராஜா வாங்க. இவர் தான் திருவாரூர் ராஜா. இந்த படத்துக்கு வந்து கூப்பிட்ட உடனேயே வந்து கதையை கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப இயல்பாக இருக்கும். இந்த படமே வந்து நம்ம வந்து வேற மாதிரி பண்ணலை, ஒரு இயல்பான நீரோட்டத்தில் பண்ணியிருக்கோம். அதுக்கு மிகப்பெரிய உறுதுணை இருந்த ராஜா அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் ஃபைட் மாஸ்டர் மோகன், ஸ்பீடு மோகன் வாங்கண்ணே. இவர் வந்து அண்ணன் ஸ்பீடு மோகன் ஃபைட் மாஸ்டர், ரொம்ப ஸ்பீடு தான் அவர். ஆனால் இப்போ தான் பார்க்குறேன், அதுக்கப்புறம் ஃபைட் முடிச்சு போகிறேன், இப்போ தான் பார்க்குறேன், அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டார். இப்போ வந்திருக்காரு, நல்லா திறமசாலி. இவருக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். இதுக்கு மேலே நீங்கள் படம் பார்த்து புரிஞ்சிருப்பீங்க. உங்களுடைய எல்லோருடைய ஆதரவுக்கும் என் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், வாங்க ஸ்ரீகிரி.
ஸ்ரீஹரி உங்ககிட்ட ரெண்டு வார்த்தை பேசுவார். ஆமாம், ஸ்வீக்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஸ்ரீஹரி. சூரியனும் சூரியகாந்தியும் படத்தில் கதாநாயகன் நடிச்சிருக்கேன். நீங்கள் எல்லாருக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாய்க்கு நாங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. Thank you,
ஸ்ரீஹரியை பொறுத்த வரைக்கும் இந்த கதையை வச்சுட்டு நான் ஹீரோ தேடிட்டு இருந்தேன். தேடிட்டு இருக்கப்போ ஸ்ரீஹரியை பற்றி நான் கேள்விப்பட்டேன். ஸ்ரீஹரி பார்த்தீங்கன்னா இவருக்கு இயல்பாகவே வாய் பேச முடியாது, காது கேட்காது, இதுதான் உண்மை. ஆனால் அதையும் தாண்டி நான் நடிப்பேன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் இவர் இந்த படத்தையே நான் எடுத்தேன். இந்த படத்தை எங்கே தொடங்கணும் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து தொடங்கணும். ஏன்னா நான் எப்பவுமே வந்து சேலஞ்சிங்கான வாழ்கிற ஒரு ஆள். நிறைய சேலஞ்சிங்கை பார்த்தாச்சு, இது ஒரு சேலஞ்சிங். என் ஒய்ஃபிட்ட சொன்னா, பசங்க சொன்னா, அப்பா இவரை வச்சு நீ படம் அனுப்பா அப்படின்னாங்க. அங்கிருந்தான் இந்த படத்தினுடைய ஆணி வேறு ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு விதை அங்கே தான் போட்டேன். இவர் நடிக்க வைக்கிறது ஒரு சேலஞ்சிங்காக நான் நினைக்கவே இல்லை. நான் என்கிட்ட நமக்கு சேலஞ்ச் தானே, நம்ம தான் நிறைய பார்த்துட்டோமே. ஏன்னா சார், ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து அங்கிருந்து தானே வர வேண்டியது இருக்கு. ஸோ ஸ்ரீஹரியை பொறுத்த வரைக்கும் வெல் டேலண்ட் பர்சன். நான் போய் எதுக்குன்னு சொல்லுவேன், வாய் பேச அப்படியே அது புரிஞ்சு டக்குனு எமோஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ செந்தில்நாத் சொன்னார், என்னப்பா இந்த பையன் எப்படி சூப்பராக பண்ணியிருக்கான், ஒரு மோகன்லால் மாதிரி பண்ணிருக்கான். அந்த வார்த்தை வந்து அற்புதமான ஒரு வார்த்தை. இன்னொரு மோகன்லாலாக உருவெடுக்க வேண்டும் ஸ்ரீஹரி அப்படிங்கிறது என்னோட ஆசை. நல்லா வருவார். இங்கே இருக்க அத்தனை பேருடைய ஆசீர்வாதமும் அவருக்கு வேணும். அவங்க அம்மா சொல்லுவாங்க அடிக்கடி, என் பையன் பார்த்துங்க பார்த்துங்கன்னு. எங்க வேணாங்க, என் பிரதர் நான் பார்த்துக்கன்னு சொல்லி அப்படி தான் கூட்டு வந்தேன் இந்த படத்தில். உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Thank you.
thank you, thank you, thank you.
Vikram வாங்க. விக்ரம் உங்க ரெண்டு வார்த்தை பேசுங்க.
இனிய மாலை வணக்கம். எங்கள் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் எங்கள் நன்றி. ஒரு சின்ன ஒரு ஜிஸ்ட் சொல்கிறேன். மனித இனம் பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த நூற்றாண்டு, ஓரிரு நூற்றாண்டில் எத்தனையோ சாதனைகள், எவ்வளோ அட்வான்ஸ்மெண்ட், தொழில்நுட்பம், மருத்துவமனை, அந்த மாதிரி எங்கேயோ வந்து முன்னேறிட்டுருக்கு. ஆனால் அப்படியும் பார்க்கும்போது ஒரு சில இடத்துல இன்னும் நம்ம வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை தான் சார் வந்து ஒரு விதையாக எடுத்து அதை ஒரு கதையாக ஆக்கி மேலும் மெருகேற்றி ஒரு படமாக உருவாக்கி இருக்காரு.
ரொம்ப இன்றைக்கு சமுதாயத்தில் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை அது. ஒரு சின்ன தீப்பொறி கூட அது பெரிய தீயாக பரவக்கூடிய ஒரு விஷயம். அதை ஒரு அருமையான கதையாக எடுத்திருக்காரு. நல்ல படமாக வந்திருக்கு. எங்கள் எல்லாருடைய உழைப்பையும் போட்டு எடுத்திருக்கோம். அதை சினிமா ரசிகர்களிடையே கொண்டு சேர்க்கறதுக்கு உங்கள் பேராதரவு வேண்டும். நன்றி.
ஆனந்த் வாங்க சார், வாங்க சார். புரியுது சார்.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். ஸோ நம்மளுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஏஎல் ராஜா சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோ எந்த அளவு முக்கியமோ அந்த அளவு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ரோல், அந்த வில்லன் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு முக்கியமான கேரக்டராக இந்த கதை ஃபுல்லாகவே நாங்கள் ட்ராவல் பண்ணியிருப்போம். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக படம் பாருங்கள். ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸ்க்ரீன் ப்ளே வந்து அவ்வளோ அற்புதமாக வந்திருக்கு. அண்ட் காமெடி பார்த்தீங்கன்னா இந்த படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகிருக்கும். சீரியஸான சீன்லேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹியூமர் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக தேட்டரில் எல்லாரும் போய் பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks.
இது வரைக்கும் அமைதியாக இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you very much.